நண்பர்கள் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Subash Sethu. இன்னைக்கு வந்து நம்ம முட்டை இருக்கு பாருங்க, அதோட நன்மைகளை பத்தி நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. நாம நிறைய சாப்பிட்றோம், சாதாரண முட்டை தானே அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கு விற்கிது அப்படின்னு சொல்லிட்டு அதை விளையாட்டை எடுத்துக்கிறோம். ஆனால் அதுல அவ்வளவு சத்துக்கள், உடலுக்கு உடல் இயக்கத்துக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் ஒரு சின்ன கோழி முட்டையில நமக்கு இருக்கு. அதை பத்தி தான் நம்ம பிரீஃபா பார்க்க போறோம். இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இருக்கு பார்த்தீங்களா, நம்ம உடல் சம்பந்தப்பட்ட இயக்கங்கள் எல்லாத்துக்குமே வந்து தேவையான நியூட்ரிஷன்ஸ், அதாவது ஒரு சத்து, அது எல்லாமே இந்த முட்டையில கிடைக்குது. உலகத்திலேயே விலை குறைவா அதே நேரத்துல அதிகமான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த ஒரு பொருள்னா அது முட்டை தான், கோழி முட்டை தான். முட்டையில பாத்தீங்கன்னா உயர்ந்த ரக புரதங்கள், அத்தியாவசிய கொழுப்பு, உடம்புக்கு தேவையான கொழுப்பு, மல்டி விட்டமின்ஸ் சொல்லக்கூடிய எல்லா வகையான விட்டமின்கள், மினரல் நியூட்ரிஷன் சொல்லக்கூடிய தாது சத்துக்கள், இவை அனைத்துமே முட்டையில இருக்கு. முட்டை உணவுல பாத்தீங்கன்னா என்ன இருக்குன்னா, நம்மளோட மசில் ஆக்டிவிட்டிஸ், தசை இயக்கம் இருக்கு பாத்தீங்களா, அவன் நடக்கிறதா இருந்தாலும் சரி, இப்போ ஹார்ட் பம்பிங் ஆகுது பாத்தீங்க, தசை, அது ஒரு கார்டியாக் மசில், அந்த இயக்கத்திற்கும் இதுல உள்ள சத்துக்கள் தேவைப்படுது. அதே மாதிரி பிரெயின் ஆக்டிவேஷன்ஸ், பிரெயின்ல பாத்தீங்கன்னா நியூரோ டிரான்ஸ்மிட்டர், பிரெயின்ல மூளையில இருக்கக்கூடிய நரம்பு கற்றைகள், நரம்பு முடிச்சுகள், இதுக்கு எல்லாத்துக்குமே இந்த சத்துக்கள் தேவை. அது முட்டையில இருக்கக்கூடிய அனைத்து வகையான சத்துக்கள்ல தான் இது இருக்கு. அதே மாதிரி கண் பார்வை, ஐசைட், அதெல்லாம் விட்டமின் ஏ, இதெல்லாம் வந்து அதிகப்படியா முட்டையில இருக்கு. ஹார்ட்டோட சீரான இயக்கத்திற்கு இந்த முட்டை ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. முட்டையில இருக்கக்கூடிய சத்துக்கள் எப்படி நம்ம கரெக்டா வந்து அந்த லெப்டப் ஆக்ஷனு ப்ளஸ் கார்டியாக் மசில்ல உள்ள சேம்பர்ஸ் எல்லாம் கரெக்டான ஆக்ஷன்ல இருந்தா மட்டும்தான், அந்த வேல்வ்ஸ் எல்லாம் கரெக்டா இருந்தால் தான் ஒழுங்கான சீரான இயக்கம் இருக்கும், இல்லைன்னா இருக்காது. ஸோ இதுல உள்ள சத்துக்கள் ரொம்ப முக்கியமானது. முக்கியமான பார்ட்டுக்கு வரோம். இந்த முட்டையில என்னென்ன சத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறத இப்போ பிரீஃபா பார்க்க போறோம். இதுல நிறைய பேருக்கு தெரியாது, இதை ஓரளவு தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கால்சியம். கால்சியம் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா உடம்புக்கு, இது ஒரு மினரல் தான். இது எதுக்குன்னா முட்டையில இருக்கு. இது எலும்போட வளர்ச்சிக்கு அதிகமாக யூஸ்ஃபுல்லா இருக்கு. நம்ம போன் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா கால்சியம் தேவை. அதே நேரத்துல பல் பல்லெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்கா ஸ்ட்ரென்த்தனா இருக்கணும்னாலும் கால்சியம் தேவைப்படுது. இது முட்டையில அதிக அளவு இருக்கு. இன்னும் பாத்தீங்கன்னா மசில் கன்ட்ராக்ஷன் சொல்லுவாங்க. ஆஹ் சதைகள்லாம் பாத்தீங்கன்னா அதோட ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுவாங்க, மசில் கன்ட்ராக்ஷன். அதோட லென்த்ல இருக்கணும்னா இது இல்லைன்னா கிராம்ப் ஆகி போயிடும். கிராம்ப்னா ஓடும் போதே சக்குன்னு சதை புடிச்சு போச்சுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த விஷயங்கள்லாம் நடந்துரும். ஆனா இந்த சத்து கால்சியம் இருக்கும்போது இது உங்களுக்கு நம்ம நார்மலா இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது வந்து ரத்த பிளட் கிளாட்டிங் சொல்லுவாங்க, ரத்த உறைதலுக்கு இந்த கால்சியம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஹார்ட் மசில் நல்லா பம்பிங் ஆகிறதுக்கு உண்டான செயல்களுக்கும் இது வந்து கால்சியம் உடம்புல தேவைப்படுது. அதுக்கடுத்த சத்து என்னன்னு பாத்தீங்கன்னா விட்டமின் ஏ. விட்டமின் ஏ மிகுந்த பொருள் வந்து கோழி முட்டை தான்.
அப்போ விட்டமின் ஏ எதுக்குன்னா பார்வைக்கு. இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், ஜென்ரலானது தான். நம்ம ஒரு நல்ல பார்வையோட வளம் நல்லா இருக்கணும்னா விட்டமின் ஏ தேவை. அதே மாதிரி நம்மளோட இம்யூனிட்டி சிஸ்டம்னு சொல்லுவாங்க, இம்யூன் சிஸ்டம், எதிர்ப்பு மண்டலம் நல்லா இருக்கணும்னா இந்த விட்டமின் ஏ எல்லாருக்கும் பயன்படுது. நம்மளோட குரோத்துக்கு, வளர்ச்சி, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த செல்லை சுத்தி இருக்கக்கூடிய மெம்பரேன்னு சொல்லக்கூடிய பகுதிகள்லாம் நல்ல வளர்ச்சி அடையணும்னா இந்த விட்டமின் ஏ அதிக அளவு தேவை உடம்புக்கு. அதுக்கு அடுத்தது சத்து என்னன்னா விட்டமின் பி ஒன். இது என்ன பிங்கிற, அதுல என்ன ஒன் அப்படின்னு சொல்லுவீங்க அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரலாம். இந்த விட்டமின் பிங்கிறது உடம்புக்கு ரொம்ப முக்கியமான ஒரு சத்துங்க. இது எதுக்காகனா இதை வந்து நிறைய டிவிஷனா பிரிச்சிருக்காங்க. B one, B two, B three, B twelve வரையும் இருக்கு. ஒன்னொன்னு ஒரு வேதிப்பொருள். அப்ப இது உடம்புக்கு இந்த சத்துக்கள்லாம் தேவை. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த பி பி சீரிஸ் பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலத்துக்கு, இருதய கார்டியாக் மசில் ஆக்டிவேஷனுக்கு, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த கிளாட்டிங் ஆகாமல் இருக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே பொதுவான பயன்பாடு இது. இப்போ பி ஒன்ங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா தயமின்னு சொல்லுவாங்க. இது உடம்புல எனர்ஜியை கிரியேட் பண்ணுது. இந்த தயமின் இருந்தால் மட்டும்தான் எனர்ஜி. எப்படின்னா நம்ம சாப்பிட்றது கொழுப்பு சத்தா இருக்கும், ஒன்று கார்போஹைட்ரேட் உணவுகளாக தான் இருக்கும், மாவு ஐட்டங்கள்லாம் சாப்பிட்றோம். இதெல்லாம் பிரேக் பண்ணி எனர்ஜியா மாற்றக்கூடிய செயலை இந்த பி ஒன் பண்ணுது தைமின். இதை வந்து மெட்டபாலிசம் சொல்லுவாங்க. இதெல்லாம் வளர்சிதை மாற்றத்தை உருவாக்கி நல்லா அரைச்சு இந்த கார்போஹைட்ரேட் கொழுப்பெல்லாம் அரைச்சு எனர்ஜியை கன்வெர்ட் பண்ற வேலையை செஞ்சுட்டு இருக்கு இந்த தைமின் பி ஒன். அதுக்கடுத்து vitamin B two. Vitamin B டூங்கிறது ரிபோஃப்ளோவின் சொல்லுவாங்க. இந்த ரிபோஃப்ளோவின் மெடிக்கல் எல்லாமே மெடிசன் ஃபார்மட்டாகவும் இருக்கு. ஆனா இதை வந்து இதெல்லாம் ஒரு வைட்டமின் தான். நம்ம சாப்பிட்ற ஒரு முட்டையிலே இருக்கு, அந்த உணவுகள்ல விட்டமின் பி டூ இருக்கு. உடம்புல வளர்சிதை மாற்றத்தை உண்டு பண்ணுது. வளர்சிதை மாற்றம்னா ஒண்ணும் கிடையாது, நம்ம சாப்பிட்றது எல்லாமே வந்து செரிமானம் ஆகி புது செல்களை உருவாக்கும். இதுதான் அதான் வளர்சிதை மாற்றங்கிறது. அப்பதான் நம்ம புதுப்பிக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு நம்ம வந்து ஒரு ஆற்றல் மிகுந்த மனிதனா மாறுறோம். புதுப்பிக்க தெரியலன்னா நம்ம வந்து தோலெல்லாம் செதஞ்சு போயிடும். இதுவும் உடம்புல ஃபுல்லா எனர்ஜி சப்ளை தான் இது விட்டமின் பி டூ ரிபோஃப்ளோவின். அடுத்தது குரோமியம் அப்படிங்கிற ஒரு மினரல். குரோமியம்ங்கிறது டைரக்டா உங்களுக்கு வந்து இதெல்லாம் வந்து பூமியில விளையக்கூடிய பொருட்கள், கோல்டு மாதிரி தான் இது. இது பிளட்ல நீங்க டெஸ்ட் எடுத்தீங்கன்னா குரோமியம் டெஸ்ட்லாம் எடுப்பாங்க. இதெல்லாம் உடம்புல நல்லா இருந்தாதான் நீங்க வந்து கரெக்டா இருக்கீங்கன்னு அர்த்தம். இது க அதிகமாகவோ கம்மியாகவோ இருந்தால் இது ஒரு டிஃபிஷியன்சி, இல்லைன்னா அதிகப்படியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த குரோமியம் எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பு, நம்ம சாப்பிடக்கூடிய கொழுப்பு கொழுப்பு சத்து ப்ளஸ் வந்து கார்போஹைட்ரேட் இதெல்லாம் வந்து அரைச்சு எனர்ஜியை கன்வெர்ட் பண்றது. பிரெயின் ஃபங்க்ஷனுக்கு இந்த குரோமியம் ரொம்ப முக்கியமான ஒரு வேதிப்பொருள். அதுக்கு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விட்டமின் பி த்ரீ. நம்ம நேரம் விட்டமின் முதல்ல பி டூ பார்த்தோம், பி த்ரீ அதுக்கு பேரு நயாசின் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுக்காக யூஸ்ஃபுல்லா இருக்குன்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்களை தூண்டப்பட்டு ஸ்ட்ரென்தன் பண்ணுது. டைஜஸ்டிவ் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய செரிமான மண்டலத்தை சரியா வச்சிருக்க உதவுது. ஸ்கின்னை ஹெல்த்தியா வச்சிருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. இது விட்டமின் பி த்ரீ, அது பேரு நயாசின். காப்பர்னு சொல்லக்கூடியது. காப்பருங்கிறது தாமிரம் இல்லைன்னா செம்புன்னு சொல்லுவாங்க தமிழ். இது வந்து உலோகம் தான். ஆனா இது எப்படி ரத்தத்துல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது இந்த சத்து தேவைப்படும். இது ஃபுல் அண்ட் ஃபுல் எனர்ஜி ப்ரொடக்ஷனா இருக்கு உடம்புல. நம்ம உடம்புக்கு தேவையான ஆற்றல்களை முழுசா கொடுக்கறது தான் இந்த செம்பு. நரம்பு மண்டலம் பிளஸ் எதிர்ப்பு சத்து மண்டலம், அதாவது இம்யூனிட்டி சிஸ்டம் இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் ஸ்ட்ரென்த்தனா வச்சுக்கிறதுக்கு இந்த தாமிரம் உதவுது. அதே மாதிரி நம்மளோட ஜீன் இருக்கக்கூடியது, நம்ம ஜெனட்டிக்ல டிஎன்ஏ ஆர்என்ஏ அந்த குரோம்சோம் வழியா தான் நம்மளோட அந்த ஜெனட்டிக் வழியாக தான் நம்ம கடத்தப்படுறோம். ஒரு ஆண் பெண் இருக்கக்கூடிய இணைவு மூலமா அது உருவாகக்கூடியதான் ஜீன்னு சொல்லக்கூடியது. அந்த ஜீன்ல இருக்கக்கூடிய டிஎன்ஏ ஆர்என்ஏ இதெல்லாம் வளர்ச்சிக்கு இந்த செம்பு ரொம்ப முக்கியமான ஒரு பொருளா இருக்கு. அதுக்கப்புறம் விட்டமின் பி ஃபைவ் அப்படின்னா என்னன்னா பாந்தோத்தெனிக் ஆசிட்னு சொல்லுவாங்க விட்டமின் பி ஃபைவ். இது முக்கியமா உடம்புக்கு இதுவும் ஒரு எனர்ஜி தான். நம்ம சாப்பிடக்கூடிய கொழுப்பு கார்போஹைட்ரேட்லாம் அரைச்சு எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணுது பி ஃபைவ். இது குறைஞ்சி போச்சுன்னு வச்சுங்களேன், இந்த சத்து vitamin B five pantothenic acid இல்லை கம்மியா இருக்கு அப்படின்னா அவனுக்கு என்ன ஆகும்னா மயக்கம் வரும், டயர்டாவே இருக்கும். மசில் வந்து பாத்தீங்கன்னா அடிக்கடி எங்க நடந்தாலே மசில் பிடிப்பு, தசை வலி, அப்படி வலி, உடம்பு ஃபுல்லா வலின்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான் காரணம் பி ஃபைவ் குறைபாடு. மசில் கிராம்ப் ஆகுதுன்னு சொல்லுவாங்கல்ல, அடிக்கடி உடம்பெல்லாம் பிடிச்சி போயிடுது அப்படி. இரும்பு சத்து குறைபாடு, அயன் டிஃபிஷியன்சி இருந்துச்சுனாவே அனிமியா, உடம்புல ரத்த சோகை நோய் ஏற்படும். ஸோ இதுவுமே இந்த முட்டையில இருக்கு. அதுக்கடுத்து கூடிய ஒரு மினரல் இது அதிகமா இருக்கு. இது எதுக்காக யூஸ்ஃபுல்லா இருக்குன்னா இதுவும் நரம்பு மண்டலம், நம்மளோட எதிர்ப்பு மண்டலம், இதுக்கெல்லாம் வந்து தூண்டுதலா இருக்கு. பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணலாம் இது இந்த மேக்னீசியம். இது முக்கியமான பாயிண்ட். ஹார்ட் பீட், இதய துடிப்பு இருக்கு பாத்தீங்களா? ஹார்ட் மசில் கன்ட்ராக்ஷன் வேற, இருதய துடிப்பு வேற. துடிப்புங்கிறது இந்த லப் டப் அப்படின்னு அடிக்கக்கூடிய துடிப்பு. இந்த கண்டக்ஷனுக்கு இந்த மேக்னீசியம் ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து மேங்கனீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மேங்கனீஸுங்கிற மினரல் எதுக்குன்னா கொழுப்பு, நம்ம சாப்பிடக்கூடிய கொழுப்பு சத்து, நம்ம சாப்பிடக்கூடிய கார்போஹைட்ரேட் இதெல்லாம் கரைச்சு எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணி நம்ம உடம்பு கொடுக்குது. இது உடம்புல எலும்பு ஃபார்மேஷன் சொல்லுவாங்க. எலும்பெல்லாம் வந்து போன் ஃபார்மேஷனுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கு. வூண்டு ஹீலிங்னா ஏதாவது காயம் பட்டுச்சுன்னா உடனே சரியாகணும்னா இந்த மேங்கனீஸ் தேவை. உடம்புல மேங்கனீஸ் கம்மியா இருக்கவனுக்கு காயம் பட்டா உடனே ஹீல் ஆகாது. அப்போ அதை நம்ம பிளட்ல பிளட் டெஸ்ட் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம். பிளட் கிளாட்டிங்க்கும் இது யூஸ் ஆகுது. பிளட் கிளாட்டிங்னா ரத்த உறைதல். நம்ம அடிபட்டா உடனே ரத்தம் உறையணும், உறையலைன்னா அது ரொம்ப நமக்கு வந்து டேஞ்சர். அதுக்கெல்லாம் இந்த விட்டமின்ஸும் மினரலும் ரொம்ப குறைபாடா இருக்கிறவனுக்கு தான் இந்த மாதிரி ஆகும் அப்படிங்கிறது இதெல்லாம் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு இது முட்டையில அதிகமா இருக்குங்கிறாங்க. அடுத்து விட்டமின் பி செவன். அப்ப விட்டமின் பி செவன்னா என்ன? அது பேர் வந்து biotin அப்படின்னு சொல்லக்கூடியது. இது நம்ம முடி லேசாகி அப்படி கொட்ட ஆரம்பிச்சிருப்போம். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா முடி கொட்டுற ப்ராப்ளம் இருக்கு, ஆயிடும் முடி. இதுக்கு காரணம் வந்து இந்த biotin சொல்லக்கூடிய பி செவன் குறைபாடு தான். அப்ப அதை கரெக்டா அந்த பி செவனை நம்ம வந்து மாத்திரை ஃபார்மட்டாவோ இல்ல உணவு மூலமாவோ நம்ம உட்கொண்டு நம்ம சரியா இருந்தோம்னா முடி கொட்டாது. அதே மாதிரி முகத்துல சுருக்கம் வந்துடும். அதுக்கு காரணம் விட்டமின் பி செவன் இல்லாததுதான். அதாவது ரேஷஸ் ஆன் the ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து விட்டமின் பி செவன்னால ஏற்படக்கூடிய குறைபாடு. இது முட்டை உணவுல அதிகமா இருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா மாலிப்டினம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மினரல். ஒரு இந்த காப்பர் மாதிரி மேக்னீஸ் மாதிரி ஒரு உலகம் இந்த மாலிப்டினம். இது எதுக்காக உடம்புல தேவைப்படுது? இது எங்கெங்க ஸ்டோர் ஆயிருக்குன்னா லிவரு, கிட்னி, அட்ரினல் கிளாண்டு, எலும்பு, இதுல பாத்தீங்கன்னா இந்த மாலிப்டினம்ங்கிற மினரல் இருக்கு உடம்புல. இது எதுக்காகனா புரத சத்து, அமிலம் இதெல்லாம் பிரேக் பண்றதுக்கு உதவுது. நம்ம சாப்பிட்றதுலே அதெல்லாம் உடைக்கணும்ல, அமிலத்தெல்லாம் நம்ம உடைக்க முடியாது. அப்போ இந்த மாலிப்டினம் இருந்துச்சுன்னா மிக்ஸ் ஆகி உடம்புல அது நம்ம சாப்பிடக்கூடிய பொருள்ல இருக்கக்கூடிய பொருள்லாம் உடைச்சு அது எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணும். இது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா பீன்ஸுங்கிற ஒரு காய்கறி காய் பார்த்தீங்களா, அதுல அதிகமாக இருக்கு மாலிப்டினம். அதே மாதிரி முட்டையிலே இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா vitamin B nine. Vitamin B நைன்ங்கிறது folate அப்படின்னு சொல்லுவாங்க இது பேர். இது மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பி நைன் எதுக்காக யூஸ் பண்ணா, குழந்தை வந்து கருவுல இருக்கு பார்த்தீங்களா, அந்த கருவுல இருக்கும் போதே அந்த வளர்ச்சி, கருவோட வளர்ச்சிக்கு வந்து பி நைன் ரொம்ப முக்கியம். நிறைய நீங்க பார்த்துருப்பீங்க, அந்த தாய்மார்களுக்கெல்லாம் வந்து பிரெக்னண்டா இருக்கக்கூடிய உமன்ஸுக்கெல்லாம் அந்த பி நைன் கொடுப்பாங்க. அது பேர் வந்து ஃபோலிக் ஆசிட்னு சொல்லுவாங்க. இந்த டானிக் அதிகமாக கொடுத்து அந்த கரு வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பி நைன். நிறைய பேருக்கு தெரியாது, ஏதோ ஃபோலிக் ஆசிட் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். folate அது பேரு. விட்டமின் பி நைன் தான் கரு வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் இது உடம்புல ரத்த சிவப்பணுக்கள் உருவாகிறதுக்கு காரணமா இருக்கு. ஆர்பிசி டிஎன்ஏ உருவாகிறதுக்கு காரணமா இருக்கு. கரு வளர்ச்சின்னு வந்துட்டாவே இந்த டிஎன்ஏ ஆர்என்ஏ எல்லாமே இதுல வந்துடும். அதுக்கு விட்டமின் பி நைன் ரொம்ப முக்கியமானது. இது முட்டையில நல்லா நிறையவே இருக்கு. அப்புறம் பாஸ்பரஸ். பாஸ்பரஸ்ங்கிறது ஒரு மினரல். இந்த பாஸ்பரஸ் எதுக்கு உடம்புலன்னா போன் ஃபார்மேஷன், போன் ஸ்ட்ரென்தனிங்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு. பல்லு ஃபுல் அண்ட் ஃபுல் டீத் ஃபார்மேஷனுக்குலாம் இதுதான். பல்லு நல்லா ஸ்ட்ராங் ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா இந்த பாஸ்பரஸ் ரொம்ப முக்கியம். இதுவும் எனர்ஜி, அதாவது கார்போஹைட்ரேட் ஃபேட் எல்லாம் கரைச்சு எனர்ஜியை கன்வெர்ட் பண்ண பண்றது பாஸ்பரஸ். இது மெயினா இந்த எலக்ட்ரோலைட்னு சொல்லுவாங்க. அந்த ஃப்ளூயிட் பேலன்ஸை ரொம்ப முக்கியம். எலக்ட்ரோலைட்ஸ் வந்து அந்த சோடியம், குளோரைடு, பைகார்பனேட்டு, பொட்டாசியம் இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த எலக்ட்ரோலைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இந்த மினரல்ஸ்லாம் இதெல்லாம் ரொம்ப உடம்புல முக்கியம். இந்த சமநிலையா இல்லைன்னா நம்ம நேராக நிற்க முடியாது, மயக்கம் வந்துடும். அப்போ இந்த மினரல்ஸ்லாம் வந்து சமநிலையா வச்சுக்கிறதுக்கு தான் இந்த பாஸ்பரஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதுக்கடுத்து பொட்டாசியம். பொட்டாசியம் எதுக்காக உடம்புல இருக்கு அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நரம்பு மண்டலம், ஹார்ட் பீட்டுக்கெல்லாம் இந்த பொட்டாசியம் ரொம்ப முக்கியம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா செலினியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள், ஒரு சத்துன்னு சொல்லலாம் இது. இது வந்து தைராய்டு இருக்கு பார்த்தீங்களா, தைராய்டு சுரக்கிறதுக்கே ரொம்ப முக்கியமானது இந்த செலினியம். இல்லைன்னா தைராய்டு சுரபி சுரக்காது. டிஎன்ஏ ஃபார்மசி முக்கியமானது இந்த செலினியம். இல்லைன்னா தைராய்டு சுரபி சுரக்காது. டிஎன்ஏ ஃபார்மசி ஃபார்மேஷனுக்கு ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி நம்மளோட எதிர்ப்பு மண்டலத்தை ஸ்ட்ரென்த்தனா வச்சுக்குது இந்த செலினியம். அதுக்கப்புறம் துத்தநாகம், ஜிங்க். இது எதுக்காகனா செல்லோட வளர்ச்சி, மரபணு டிஎன்ஏ ஆர்என்ஏ இருக்கு பார்த்தீங்களா, இதை அதிகப்படியான ஸ்ட்ரென்தன் பண்ணி கருவிலே வளர வைக்கிறதுக்கு இந்த துத்தநாகம் ரொம்ப முக்கியமா இருக்கு. அதுக்கப்புறம் கோலின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மினரல். இந்த கோலின் எதுக்குன்னா இது செல் மெம்பரேன் வளர்ச்சிக்கு உதவுது. நம்ம செல் இருக்கு பார்த்தீங்களா, அதுல அவுட்டர் லேயர் தான் மெம்பரேன். அது ஒழுங்கா இல்லைன்னா நம்மளோட பிரெயின்ல பாத்தீங்கன்னா அசிட்டைல் கோலின் ஒன்று இருக்கு, அதான் கோலின், அசிட்டைல் கோலின் ஒன்று இருக்கு. அது எதுக்காகன்னா நம்மளோட மூடு, நம்மளோட ஞாபக சக்தி, மெமரி, அதே நேரத்துல நம்ம மசில்ல நடக்கிறோம் பாத்தீங்களா, அது எல்லாத்துக்குமே இந்த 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 கோலின் தான், அசிட்டைல் கோலின் தான் பிரெயின்ல செக்ரேட் ஆகுது. இது லிவர் ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப முக்கியமானதா இருக்கு. அதுக்கடுத்து ஒமேகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புரதப்பொருள். இது என்ன ஒமேகா அப்படின்னா இது உடம்புக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இது. நிறைய இப்பெல்லாம் ஒமேகா த்ரீன்னு சொல்லி டேப்லெட் ஃபார்மேட்லேயே நிறைய இருக்கு, இது முட்டையில நிறைய இருக்கு. ஸோ இந்த ஒமேகா இருந்தாதான் மொத்தத்துல நம்மளோட நரம்பியல் மண்டலம், செரிமான மண்டலம் எல்லாமே ஸ்ட்ராங்கா இருக்கும். இல்லைன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் குறைபாடாயிடும். இது வந்து மெயினா பாத்தீங்கன்னா ஹை பிபி இருக்கிறவங்களுக்கு பிபியை குறைக்குது. உடம்புல வந்து ட்ரைகிளிசரைடுன்னு சொல்லுவாங்க. பிளட் டெஸ்ட் எடுத்து பாத்தீங்கன்னா ட்ரைகிளிசரைடு கொழுப்பு, அது அது அதிகமா போனுச்சுன்னா அது நிறைய விளைவுகள் ஏற்படுத்தும். அதை குறைக்கிறதுக்கு இந்த ஒமேகா த்ரீ தான் யூஸ்ஃபுல்லா இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த செரவாங்கின்னு சொல்லக்கூடிய ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ல ஜாயிண்ட் ஜாயிண்டா வலிக்கும், ஜாயிண்ட்ல எல்லாம் இன்ஃபிளமேஷன் இருக்கும். அதை குறைக்கிறதுக்கு வேற உலகத்துல மருந்தே கிடையாது, இந்த ஒமேகா த்ரீ தான். ஞாபக சக்தி குறைபாடுக்கு இந்த ஒமேகா த்ரீ யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஒரு மனிதன் டிப்ரெஷா டிப்ரெஷனா இருக்காரா, அது டிப்ரெஷன்ல இருந்து இவரை வெளியில கொண்டு வரதுக்கு இந்த மூளையில இருக்க சுரக்கக்கூடிய ஒமேகா த்ரீ தேவை. அது உணவுல நம்ம சாப்பிட்டாதான் அது வந்து நமக்கு ஸ்ட்ரென்தனிங் கிடைக்கும். அதே மாதிரி ஆஸ்துமாவை குறைக்குதான். மைக்ரேன்னு சொல்லுவாங்க, ஒற்றை தலைவலி, அதை குறை குறைக்கிறதுக்கு இந்த ஒமேகா பயன்படுது. சுகரை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒமேகா பயன்படுது. பொதுவாக ஹார்ட் டிசீஸ் வருது பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து சரி கட்டுறதுக்கு இந்த ஒமேகா தேவைப்படுது. ஸ்ட்ரோக் வராம தடுக்கிறதுக்கும் இந்த ஒமேகா த்ரீ தேவைப்படுது. இது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா முட்டையில. ஸோ ஃபைனலா நான் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா, ஒரு அஞ்சு ரூபாயிலேருந்து ஆறு ரூபா கிடைக்கக்கூடிய அந்த ஒரு முட்டையினால இவ்வளவு பெரிய புரதங்களும் இவ்வளவு ஊட்டச்சத்துக்களும் நிறைந்த ஒரு உணவா இருக்கு. ஸோ ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு முட்டையாவது சாப்பிடலாம். முட்டை சைவமா அசைவமான்னு எனக்கு தெரியல, ஆனா அதுல உள்ள ஸ்ட்ரென்த்து, அதுல உள்ள சத்துக்கள், அதுல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத விளக்கி சொல்ல வேண்டிய கடமையில நான் சொல்றேன். இது அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது தேவையானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதுக்கு ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இதை பத்தி விவாதிப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் நிறைய சொல்லியிருக்கேன், விட்டமின் பின்னா என்ன, B one, B two, B three, B ஃபைவ்னா என்ன, இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. இதுக்கெல்லாம் நம்ம பிரீஃபாக போறதாலும் போகலாம். ஸோ இதே போல ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.